Archbishops, ancillary bishops, rectors என்று பல படிநிலைகள் இருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் ஒரு கேள்வியை உங்கள் முன் வைக்கிறேன். எங்கே இருக்கிறீர்கள்? தமிழகத்தில் பல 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 பெண்கள் சூறையாடப்படுவதை பார்த்து அருள்கன்னியர்கள், அருட்சகோதரிகள் என்னென்ன பாடுபடுகிறார்கள். பேராயர் எங்க? பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட் எங்கடா போனா? எங்க போனா? வந்து பேசுடா. இன்னைக்கு கொண்டு எங்கேயும் பொது வழியில வராத, நீ எல்லாம் ஒரு மனுஷனே கிடையாது. ஒரே ஒரு கிறிஸ்தவன் தயாராக இருப்பீர்கள் என்றால் சமூகத்தில் என்ன அறிந்தவன் எவனாவது இருந்தால் என்னோடு ஒரு பொது விவாதத்துக்கு வா. நம்மை மீட்க வந்த ஒரே மீட்பன் திரு Annamalai ஐபிஎஸ் அவர்கள்தான். திரு Annamalai ஐபிஎஸ் அவர்கள்தான். திரு Annamalai ஐபிஎஸ் அவர்கள்தான். நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் லெஸ்லி, கன்னியாகுமரி மாவட்டம் அழகப்பபுரம் ஊரை சார்ந்த ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன். இந்த பதிவை நான் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் உள்ள கிறிஸ்தவர்களுக்காக, கிறிஸ்தவர்களின் சிந்தனைக்காக முன்வைக்கிறேன். குறிப்பாக நான் சார்ந்திருக்கும் கத்தோலிக்க திருச்சபையில் உள்ள அருட்சகோதரிகள், அருள் தந்தையர்கள், ஆயர் பெருமக்கள் எல்லோருடைய கவனத்திற்கும் கொண்டு வர வேண்டும் என்று இந்த செய்தியை இந்த சேனல் மூலமாக நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். இன்று நமது தமிழகத்தில் மிகப்பெரிய பேசுபடு பொருளாக இருப்பது அண்ணா யூனிவர்சிட்டியில் நமது பிள்ளைகளில் ஒரு குழந்தைக்கு, ஒரு மாணவிக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய கொடூரமான அந்த செயல். அது இந்தியா முழுவதும் பேசப்படுவது மட்டுமல்ல, இந்திய மகளிர் ஆணையம், நேஷனல் கமிஷன் ஃபார் உமன், அதோடு சேர்ந்து பல்வேறு புலனாய்வு அமைப்பு அமைப்புகள் எல்லாமே இங்கே வந்து விசாரணை செய்து கொண்டிருப்பதை நான் எல்லோரும் நன்றாக அறிவோம். இந்த நேரத்தில் நான் கிறிஸ்தவ கன்னியர்களுக்கும் அருள் தந்தையருக்கும் அருட்கன்னியர்களுக்கும் அருள் தந்தையர்களுக்கும் bishops, archbishops, ancillary bishops, rectors என்று பல படிநிலைகள் இருக்கிறதே, அவர்களுக்கெல்லாம் ஒரு கேள்வியை உங்கள் முன் வைக்கிறேன். நமது விவிலியத்தில் பெண்ணை பற்றி என்ன சொல்லியிருக்கிறது? பெண்மையை பற்றி என்ன சொல்லியிருக்கிறது? அருள் நிறைந்தவளே வாழ்க, கடவுள் உன்னோடு இருக்கிறார். இதுதான் பைபிளில் இருக்கிற பெண்களை பற்றிய ஆன்மீகம். மிக பிரதானமான பெண்களை பற்றிய ஆன்மீகம். அருள் நிறைந்தவளே வாழ்க, கடவுள் உன்னிடம்.
எங்கே சென்றீர்கள் எல்லோரும்? எங்கே இருக்கிறீர்கள்? தமிழகத்தில் பல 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 பெண்கள் சூறையாடப்படுவதை பார்த்து கொண்டு எப்படி உங்களால் நிம்மதியாக இருக்க முடிகிறது? கத்தோலிக்க கிறிஸ்தவத்தை எடுத்துக்கொண்டால் நான் நிறைய சொல்ல முடியும். அருள்கன்னியர்கள், அருட்சகோதரிகள் என்னென்ன பாடுபடுகிறார்கள், கொயர் கிளாஸ், பாட்டு கிளாஸ் சகோதரிகள் என்னென்ன பாடுபடுகிறார்கள், கத்தோலிக்க திருச்சபையின் அடியில் இருக்கின்ற அந்த பள்ளிகளில், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வாழ்கின்ற, வேலை செய்கின்ற அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு, அதிலும் பெண் ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னென்ன நடக்கிறது ஓரளவு நன்றாக அறிந்தவன். என்னுடைய அத்தை, என் தகப்பனாரின் உடன் பிறந்த சகோதரியும் ஒரு அருட்கன்னியர் தான். அதனால் ஓரளவு எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் ஈவன் அவங்க சுப்பீரியர் ஜெனரல் சொன்னால் கூட, அட போம்மா, நான் எங்கள் அண்ணன் மகன் வீட்டுக்கு போவேன், அவன் என்னைய பார்த்துக்குவான், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. நான் அவர்களுக்காகவே ஒரு தனி அறையும் அமைத்து கொடுத்து வைத்திருந்தேன். எப்போ வேணாலும் வாங்காத்த, உங்களுக்கு என்று இது பிரத்யேகமாக இருக்கும், உங்களை பாதுகாப்பது என்னுடைய கடமை என்று. ஏன்னா நன்றாக தெரிந்தவன், அங்கே என்ன நடக்கிறது எல்லாம் நன்றாக தெரிந்தவன் என்கின்ற முறையில் நான் அதை செய்து வைத்திருந்தேன். எங்கடா போனீங்க எல்லாரும்? ஜார்ஜ் அந்தோனி சாமி மயிலை பேராயர் எங்க? தமிழகத்தில் எத்தனை ஆர்ச் பிஷப்ஸ் இருக்கிறீங்க, எத்தனை பிஷப்ஸ் இருக்கீங்க, எத்தனை ஆன்சிலரி பிஷப்ஸ் இருக்கீங்க? ஏய், இந்த இவன் நம்ம Jagath Gaspar Raj, reverend father Jagath Gaspar Raj, ரொம்ப பெருசாக ஊடகங்களில் பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட், எங்கடா போனா? எங்கே போனா? வந்து பேசுடா, இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் போய் பேசு. கொடுமை. என் அன்பிற்குரிய கத்தோலிக்க கிறிஸ்தவ சகோதரர்களே, ஒட்டுமொத்தமாக கிறிஸ்தவர்களே, அருள் நிறைந்தவளே வாழ்க. அதுதான் பெண், அதுதான் ஆன்மீகம். கடவுள் அந்த பெண்ணோடு இருக்கிறார். ஒவ்வொரு பெண்ணோடும் கடவுள் இருக்கிறார். ஒரு பெண்ணுக்கு கொடுமை நேர்ந்தால் அதை தட்டி கேட்பதற்கும் அந்த கொடுமைக்கு நியாயம் கிடைப்பதற்கும் நீதி கிடைப்பதற்கும் தெருவில் வருகின்றவன் தான் ஒரு கிறிஸ்தவன். ஜெகத் கஸ்பார் ராஜ், மேற்கொண்டு எங்கேயும் பொது வெளியில் வராத, நீ எல்லாம் ஒரு மனுஷனே கிடையாது. கனிமொழி கூட போ. ரொம்ப தவறு, ரொம்ப தவறு. கிறிஸ்தவம் தமிழகத்தில் மிக மிக மோசமாகிவிட்டது அன்பர்களே, மிக மிக மோசமாகிவிட்டது. சவால் விட்டு சொல்லுகிறேன், என்னோடு விவாதத்துக்கு வருவதற்கு எவனாவது ஒருவன், ஒரே ஒரு கிறிஸ்தவன் தயாராக இருப்பீர்கள் என்றால், சமூகத்தில் என்ன நடக்கிறது, கடந்த அறுபது ஆண்டுகளாக இந்த தமிழ் சமூகத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம், கிறிஸ்தவம் என்ன சொல்லுகிறது? அறிந்தவன் எவனாவது இருந்தால் என்னோடு ஒரு பொது விவாதத்துக்கு வா. இப்போது சொல்லுகிறேன், ஒரே ஒரு மனிதன் Annamalai என்ற முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி மட்டும்தான் இந்த தமிழகத்தை மீட்க முடியும். மதம், ஜாதி, மொழி அத்தனைக்கும் அப்பாற்பட்டு நம்மை மீட்க வந்த ஒரே மீட்பன் திரு Annamalai ஐபிஎஸ் அவர்கள்தான். திரு Annamalai ஐபிஎஸ் அவர்கள்தான். திரு Annamalai ஐபிஎஸ் அவர்கள்தான். கட்சிக்குள் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், ஆயிரம் பேர் அவருக்கு எதிராக நிற்பாங்க. ஒருவேளை நாளை அவரை பதவியிலிருந்து எடுத்துக்கூட விடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. தவ நஷ்டம் அவருக்கு இல்லை, நஷ்டம் தமிழ் மக்களுக்கு. அதை புரிந்து கொள்ளுங்கள் என் அன்பான கிறிஸ்தவ பெருமக்களே, தமிழக கிறிஸ்தவ பெருமக்களே. மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், Annamalai யை விட்டால் நமக்கு வேறு ஆளே கிடையாது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.